வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அவன் யார். கதைக்குள்ள போலாமா? அந்த கடற்கரை ஓரம் இருந்த ஹோட்டலில் ஒரு இளம் ஜோடிகள் அமர்ந்து கொண்டு சாப்பிட்டு கொண்டிருக்க, அந்த இளைஞன் சாப்பிட்டு கொண்டே அந்த கடற்கரையில் உள்ள மனிதர்களை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தான். என்னங்க, என்னவோ புதுசா பாக்குறது போல அந்த பீச்சை அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? அதுதான் வார வாரம் கரெக்டா சனிக்கிழமை இங்க வந்துடுறமே, அப்புறம் என்ன என்று சிரித்தாள் பவித்ரா. அந்த இளைஞன் சிரித்து விட்டு, பவி, அங்க பாத்தியா அந்த பீச் மணல்ல எத்தனை ஜனங்க குடும்பம் குடும்பமா விளையாடிக்கிட்டோம், சாப்பிட்டுக்கிட்டோம், சிரிச்சு பேசிக்கிட்டோம், சந்தோஷமா இருக்காங்க. இவங்களெல்லாம் பார்க்கத்தான் நான் சனிக்கிழமை இங்க வந்துடுவேன் என்றான். என்னங்க சொல்றீங்க? ஆமா பவி, எனக்கு நீ வர்ற வரைக்கும் சொந்தம் பந்தன்னு யாரும் இல்லாம எங்க அப்பா தான் உலகன்னு வளர்ந்தேன். அவரும் எங்க அம்மா போனதுல இருந்து யார்கிட்டயும் பேசாம சேராம தனியாவே என்னை வளர்த்துட்டு அப்படியே போய் சேர்ந்துட்டாரு. அப்பெல்லாம் எப்பயாவது எங்க அப்பா கூட இந்த பீச்சுக்கு வருவேன். அப்பதான் இங்க எல்லாரும் கூட்ட கூட்டமா குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறத பார்த்து எனக்கும் சந்தோஷமா இருக்கும். இவங்களெல்லாம் பார்க்கும்போது ஏதோ சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து என்ஜாய் பண்றது போல இருக்கும். அதனாலதான் நான் வார வாரம் இங்க வர ஆரம்பிச்சிட்டேன். அது இப்போ தொடருது என்று சிரித்தான். பவித்ரா அவனை பார்த்து புன்னகை செய்தாள். சரிடா, சாப்பிட்டுட்டியா? ஆ, சாப்பிட்டுட்டுங்க. நீங்க போய் கார் எடுங்க, நான் வந்துடுறேன் என்று ஜூஸை குடிக்க ஆரம்பித்தாள். ஓகேடா, வந்துடு என்று கார்த்திக் வெளியே பார்க்கிங்கில் இருந்த தனது காரின் அருகே சென்று கதவை திறக்க பக்கத்தில் யாரோ பேசுவதை கேட்டு சற்று எட்டி பார்த்தான். ஒரு முதியவர் கையில் ஒரு சுண்டல் பொட்டலத்தை எடுத்து வந்து சோர்ந்து போய் அமர்ந்திருந்த தனது மனைவிடம் கொடுத்துவிட்டு அவள் அருகில் அமர்ந்து கொண்டு அவளை பரிதாபமாக பார்த்தார். என்னங்க இது, ஒரே ஒரு சுண்டல் வாங்கி வந்திருக்கீங்க என்று அந்த முதியவள் கேட்க, என்னம்மா பண்ண சொல்ற, கையில இருந்தது 10 ரூபாய் தான், அதுக்கு ஒரு சுண்டல் தான் வரணும்னு சொன்னான், அதுதான் உனக்கு மட்டும் வாங்கி வந்தேன். என்ன இது, உங்களுக்கு விட்டுட்டு நான் மட்டும் சாப்பிட்றதா, புடிங்க முதல்ல என்று அந்த பொட்டலத்தில் இருந்த சுண்டலை தன் கையில் கொட்டி அவரிடம் நீட்டினாள். அவள் கை நடுங்கி கொண்டிருந்தது. இதை பார்த்த அந்த இளைஞனுக்கு மனது கலங்கியது. என்னம்மா நீ, உனக்காக வாங்கி வந்தா நீ சாப்பிடு, நான் கொஞ்சமா எடுத்துக்கிறேன் என்று அதிலிருந்து 4 சுண்டலை மட்டும் எடுத்து வாயில் போட்டு கொண்ட அந்த பெரியவர் கலங்கி அழுத தனது மனைவியை பார்த்து அதிர்ந்து போனார். என்னம்மா ஏன் அழற என்று அவர் கேட்டதும் அவர் தோளில் சாய்ந்த அந்த மூதாட்டி, எங்க என்னால தானே உங்களுக்கு இந்த கஷ்டம், என்னால தானே இங்க வந்து நாம இவ்வளவு அவதிப்படுறோம், பேசாம ஊர்லயே இருந்திருந்தா இந்த பிரச்சனையே இல்லை இல்லைங்க என்றவர் முகத்தை பார்த்தாள். ஏ பைத்தியம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, புள்ள பாசத்துல நீ ஏங்கன, ஆனா விதி இப்படி கொண்டு வந்து விட்டுடுச்சு. சரி விடு, இனி ஆக வேண்டியதை பார்க்கணும், எப்படியாவது ஊருக்கு போயாகணும், அதுதான் என்ன பண்றதுன்னு தெரியல என்றார்.
என்னங்க இங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, யார்கிட்டயாவது கொஞ்சம் உதவியா பணம் கேட்டு பாருங்களேன். ஊருக்கு போனதும் நாம அவங்க அட்ரஸுக்கு அனுப்பி கூட வச்சிடலாம். யாராவது நமக்கு உதவாமலா போவாங்க என்றாள். என்னம்மா என்னை பத்தி தெரிஞ்சே இப்படி பேசுற? ஈயன இகழ்தல் இழிதுன்னு நானே பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இப்ப நானே போய் ஒருத்தர்கிட்ட யாச்சகம் கேட்கணுமான்னு என் மனசு கலங்குது. சேலம் வடுக ஊர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் வாத்தியார் சண்முகன்னா அவ்வளோ கௌரவம், எல்லாரும் என்னை மதிச்சு நடத்துவாங்க. ஆனா இன்னைக்கு இந்த ஊர்ல அந்த கௌரவமே போயிடுச்சு என்று கண்கள் கலங்கினார். இதற்குள் பவித்ரா அங்கு வர தனது கணவன் காரின் அருகே நின்று கொண்டு அந்த முதிய தம்பதியரை பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். என்னங்க என்று அவள் அழைப்பதை கூட காதில் போட்டுக் கொள்ளாமல் அவர்களிடம் ஓடிய அந்த இளைஞன், ஐயா சண்முகம் ஐயா எப்படி இருக்கீங்க என்று அந்த முதியவரின் கையை பிடித்து கொண்டான். அவனை ஒன்றும் புரியாமல் பார்த்தனர் இருவரும். ஐயா என்ன ஞாபகம் இல்லையா என்று மேலும் அவன் கேட்க அந்த முதியவர் தனது மனைவியை திரும்பி பார்த்துவிட்டு மீண்டும் அந்த இளைஞனை பார்த்தார். தம்பி நீங்க என்று மெதுவாக எழுந்து கொண்டார். ஐயா உட்காருங்க என்று அவரை மீண்டும் அந்த பெஞ்சில் அமர வைத்தவன், என் பேரு கார்த்திக், உங்க ஸ்டூடெண்ட், சேலத்துல கவர்மெண்ட் ஸ்கூல்ல உங்ககிட்ட படிச்சனே. அப்படியா என்றவனை ஆச்சரியமாக பார்த்தார் சண்முகம். ஆமா ஐயா, எங்க அப்பா கூட அங்க போஸ்ட்மேனா இருந்தாரு. நான் 5வது உங்ககிட்ட தான் படிச்சேன். எனக்கு அப்பெல்லாம் சரியா தமிழ் வராது, தப்பு தப்பா எழுதுவேன். அப்பதான் எங்க அப்பா உங்ககிட்ட சொல்லி எப்படியாவது இவனை நீங்க தான் சரி பண்ணணும்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. அதுக்கென்ன நான் பாத்துக்கிறேன்னு நீங்க அன்னிலிருந்து எனக்கு அரை மணி நேரம் ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்தீங்க. தமிழ் எப்படி தப்பில்லாம எழுதுறதுன்னு சொல்லி கொடுப்பீங்க. அப்புறம் நான் தமிழ்ல நல்ல மார்க் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஐயா மறந்துட்டீங்களா என்றான். ஆ ஏதோ லேசா ஞாபகம் வர்றது போல இருக்கு தம்பி, ஆனா ஒன்னும் சரியா மட்டுப்படல. அது சரி, நீங்க ஒரு வருஷத்துக்கு எத்தனை பிள்ளைங்கள பாக்குறீங்க? ஏனிக்கு தெரியாதையா தம் மேல எத்தனை பேர் ஏறி போறாங்கன்னு? ஆனா அதுல ஏறி வந்த எங்களுக்கு தெரியும் நம்மளை ஏத்தி விட்டது யாருன்னு. அது போல எனக்கு உங்களை நல்லா ஞாபகம் இருக்கு என்றான். சண்முகம் பெருமையோடு தனது மனைவியை பார்த்து புன்னகை செய்தார். தம்பி உங்க பேர் என்ன சொன்னீங்க என்று அந்த மூதாட்டி மீண்டும் கேட்க, என் பேர் கார்த்திக், இது என்னோட மனைவி பவித்ரா என்று அருகில் இருந்த பவியை அவர்களுக்கு அறிமுகம் செய்தான். நல்ல ஜோடி பொருத்தம், நீங்க நல்லா இருக்கணும் என்றாள் அந்த மூதாட்டி. பவித்ரா சிரித்து கொண்டே வந்து அந்த மூதாட்டின் அருகே அமர்ந்து கொண்டாள். ஆமா ஐயா, நீங்க இங்க இருக்கீங்க, எப்ப வந்தீங்க என்றான் கார்த்திக் அவர் அருகில் அமர்ந்து கொண்டு. சண்முகம் வச்சலாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பின்னர் அந்த முதியவர் கார்த்திக்கை பார்த்து, எப்ப வந்தோன்னு கேட்காத தம்பி, ஏன் வந்தோன்னு கேளு என்றார். ஏன் என்னாச்சு? இங்க என் பையன் வீட்டுக்கு வந்தோம்பா, ஆனா என்றாள் வச்சலா அமைதியாக. அப்படியா, இன்னும் அங்க போகலையா? அட்ரஸ் ஏதாவது தொலைச்சிட்டீங்களா என்றாள் பவித்ரா.
இல்லம்மா, என் மகனையே தொலைச்சிட்டோம் என்று கண்ணீர் வடித்தார் சண்முகம். ஐயா, என்ன சொல்றீங்க? தம்பி, ஊர்ல இருக்கிற பசங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்து அவங்க நல்லபடியா வந்ததை பார்த்த எனக்கு என் புள்ள நல்லபடியா வர்றதை பார்க்க கொடுத்து வைக்கல. ஐயா, நீங்க சொல்றது? ஆமா தம்பி, கால் வைத்து கஞ்சி குடிச்சாலும் கௌரவமா குடிக்கணும், யார்கிட்டயும் கையேந்த கூடாது, நல்ல பேரோடவே இந்த வாழ்க்கைய வாழணும்னு வாழ்ந்தவன்பா நானு. ஆனா இன்னைக்கு என் பையனால எல்லாமே போயிடுச்சு. ஏன் ஐயா, என்ன ஆச்சு என்று பதறிய கார்த்திகை பார்த்து, கண்ணு, உன்னை என் பிள்ளையா நினைச்சு சொல்றேன். இதோ இருக்காளே என் மனைவி வச்சலா, அந்த வள்ளுவனோட வாசுகி போல இவ எனக்கு வாச்சா. ஒரு பொண்ணு பையன்னு ரெண்டு பசங்க எங்களுக்கு. மூத்தவன் தான் கதிரு, ரெண்டாவது பொண்ணு ராணி. நான் அந்த வாத்தியார் உத்தியோகத்துல ஏதோ எங்களுக்கு போதுமான அளவு சம்பாதிச்சுக்கிட்டு கௌரவமா குடும்பத்தை நடத்திட்டு இருந்தேன். எங்க பிள்ளைங்களை நல்லா தான் வளர்த்தேன், அவங்களும் நல்லா தான் வளர்றாங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா என் புள்ள கதிரு என் நம்பிக்கையெல்லாம் பழக்கிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு அப்ப தெரியல. அவன் வளர வளர அவனோட நடவடிக்கையெல்லாம் சரியில்லாம இருந்தது. அவன் சேரக்கூடாத பசங்க கூட சேர்ந்து அவனுக்கு கெட்ட கெட்ட பழக்கெல்லாம் வளர்ந்துருக்கு. எனக்கு இது அரசல் புரசல்லா காதுல விழவே நான் அவனை அப்பதான் கண்டிக்க ஆரம்பிச்சேன். ஆனா அவன் என் பேச்ச கேட்கல. போக போக என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டான். வீட்டில் அவன் அட்டகாசம் அதிகமாயிட்டு இருந்தது. வெளியில தெரிஞ்சா வாத்தியார் புள்ளியே இப்படி தருதலையா இருக்கான்னு காரி துப்புவாங்களேன்னு நாங்களே அவனை பக்குவமா புத்தி சொல்லி வழுக்கி கொண்டு வரலான்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அவன் கேட்கறா போல தெரியல. வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டான். அவன் தங்கச்சி கூட எப்ப பாரு சண்டை போடுவான். பாவம் அந்த குழந்தை எங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிடுவா. அம்மா, இதோ பாருங்க, எனக்கு 500 ரூபாய் பணம் வேணும் என்று தனது தாயை முறைத்து கொண்டு நின்றான் கதிர். ஏண்டா 500 ரூபாய்? முதல்லலாம் 5 10ன்னு கேட்டுட்டு இருப்ப, இப்ப என்ன 500 ரூபாய் கேக்குற? இதோ பாருங்கம்மா, கொடுக்க முடியுமா முடியாதா? என்னடா கதிரு, இப்பதான் அப்பா தீபாவளிக்கு எல்லாருக்கும் துணி எடுத்தாரு. இன்னும் பலகாரம் செய்ய பட்டாசு வாங்கன்னு அதுக்கு இதுக்குன்னு 1000 செலவு இருக்கு. இப்ப நீ இந்த மாதிரி அடம் பிடிச்சா என்ன அர்த்தம்? ஆமா, உனக்கு எதுக்கு 500 ரூபாய் என்றாள் வச்சலா. எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஊர் சுத்த இருக்கும் என்று கூறிக்கொண்டு புத்தகத்தை எடுத்து பேக்கில் வைத்துக் கொண்டிருந்தாள் ராணி. அவளை ஓங்கி குட்டிய கதிர், நீ பேசாத, வாயை உடைச்சிடுவேன் என்று அவளை முறைக்க அவள் அதிர்ந்து தனது தாயை பார்த்தாள். ஏய் என்னடா வயசு பொண்ண கை நீட்டி அடிக்கிற? இதெல்லாம் அப்பாக்கு தெரிஞ்சா உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவாரு பாரு என்று சீறினாள் வச்சலா.
ஆமா, அவளுக்கு திமிரு அதிகமாயிடுச்சு. எப்ப பாரு ஒரு அண்ணன்னு கூட மரியாதை இல்லாம என்னை எதிர்த்து பேசுறா. இனிமே அவ என் பேச்சுக்கு வந்தா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். முதல்ல காசு எடுங்க, நான் போனோம் என்றான். என்கிட்ட கேட்காத, நான் உனக்கு பணம் தர முடியாது. அதுதான் உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தரமே, அப்புறம் எதுக்கு படிக்கிற பையனுக்கு பணம்? அம்மா, அவளுக்கு மட்டும் கிளிப்பு பொட்டு வளையல்னு எவ்வளவு வாங்கி தரீங்க, அதெல்லாம் நான் கேக்குறேனா? ஏய், அவ பொம்பளை பொண்ணுடா. ஆ, அது போல ஆம்பளை பையன் எனக்கும் 1000 செலவு இருக்கும், கொடுங்க என்றான். நல்ல நாள் அதுவுமா உன் தொல்லை தாங்கலடா. நீ இப்படி பண்றத உங்க அப்பா பார்த்தாரு மனுஷனுக்கு நெஞ்சு வலியே வந்துடும். இந்தா பணம் என்று தனது முந்தானையில் முடிந்திருந்த பணத்தை எடுத்து அவன் கையில் திணித்தாள். அதை வாங்கி கொண்டு கதிர் வெளியே செல்ல, ஏ கதிரு, தீபாவளி பலகாரம் செய்யணும்டா, போய் அந்த முறுக்கு மாவை கொஞ்சம் அரைச்சிட்டு வந்து கொடுத்துட்டு போ என்றாள் வச்சலா. ஆ, உன் பொண்ணு என்ன பண்றா, அவளை போ சொல்லு என்று கூறிவிட்டு அவன் சென்று விட, அடே நில்லுடா என்று கத்தி கொண்டு அவன் பின்னால் சென்ற தனது தாயின் கையை பிடித்து நிறுத்திய ராணி, அம்மா பேசாம இருங்க, அவன்கிட்ட எதுக்கு, நானே கடைக்கு போறேன் கொடுங்க என்றவள் கையில் இருந்த பையை வாங்கினாள். இப்படிதான்ப்பா இவ எனக்காக பார்த்து பார்த்து வீட்டுல பிரச்சனை வரக்கூடாதுன்னு செலவுக்கு நான் கொடுக்கிற பணத்தை எல்லாம் அவனுக்கு கொடுத்துட்டு இருந்தா. இதனால அவன் ரொம்ப மோசமாயிட்டான். படிப்பும் சரியா மண்டையில ஏறல. +2 பாஸ் ஆகிறதே கஷ்டமா போயிடுச்சு. எப்படியோ இங்க அங்கன்னு அலைஞ்சு அவனை பிகாம் சேர்த்து விட்டேன். அதுவும் சரியா படிக்காம ஊரை சுத்திக்கிட்டு இருந்தான். அவன் நல்ல வேலைக்கு போய் தன்னோட தங்கச்சிய கரை சேர்ப்பான்னு நான் அவன் மேல வச்ச நம்பிக்கை எனக்கு சுத்தமா போயிடுச்சு. அப்புறம் எப்படியோ ஒரு வழியா டிகிரி முடிச்சுட்டு சென்னையில ஏதோ பெரிய ஜவுளி கடையில சூப்பர்வைசரா வேலை கிடைச்சிருக்குன்னு அவன் கூட்டாளிங்க கூட சேர்ந்துக்கிட்டு இங்க வந்தான். மாசம் ஒரு வாட்டி வந்து எங்களை பார்ப்பான். சரி, ஏதோ ஒரு வேலையில சேர்ந்துட்டான், எதனா எங்களுக்கு உதவியா இருப்பான்னு பார்த்தா வாங்கின சம்பளத்தை வீட்டுக்கு கொடுக்காம அவனே இங்க செலவு பண்ணிட்டு இருந்தான். இதுக்கு மேல அவனை நம்ப கூடாதுன்னு நான் ஏதோ இத்தனை வருஷம் வயித்தை கட்டி வாயை கட்டி சேர்த்த பணத்துல என் பொண்ணு கல்யாணத்தை முடிச்சேன். மாப்பிள்ளையும் பக்கத்து ஊரு தான், அவளை நல்லா பாத்துக்கிறாரு. அவ வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சிடுச்சு. ஆனா பையன்தான் இப்படி இருக்கானேன்னு நாங்க கவலைப்பட்டுட்டு இருந்தப்பதான் அவன் ஒரு நாள் திடீர்னு ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டி கூட்டிட்டு வந்து நின்னுட்டான். நாங்க பதறி போனோம். என்னடான்னு விசாரிச்சா அவ ஏதோ கூட வேலை பார்க்குற பொண்ணுன்னும் அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் அவங்க வீட்டுல தெரிஞ்சு இவனை எல்லாரும் அடிக்க வந்ததால இங்க வந்துட்டோன்னு சொன்னான். பெத்த பாவத்துக்கு சரின்னு நாங்க ஏத்துக்கிட்டு எல்லாம் சரி பண்ணோம். கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் இங்கே இருந்தாங்க.
ஒரு நாள் என் பையன்கிட்ட, என்னடா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி வேலை வெட்டிக்கு போகாம இருக்கியன்னு கேட்டேன். அப்பா எனக்கு 5 லட்சம் பணம் வேணும், நான் பிஸ்னஸ் பண்ண போறேன்னு சொன்னான். எதுக்குடா இவ்வளோ பணம், அப்படி என்ன பண்ண போறேன்னு கேட்டேன். அதுக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து சின்னதாக ஏதோ ஜவுளி கடை வைக்க போறேன்னு சொன்னான். சரிடா இப்போ என்கிட்ட ஏது அவ்வளோ பணம்னு கேட்டதுக்கு, உங்க பொண்ணுக்கு மட்டும் செலவு பண்ணி கல்யாணம் பண்ண தெரியுதே, எனக்கு மட்டும் பிஸ்னஸுக்கு தரமாட்டீங்களான்னு ஒரே அமக்கலம் பண்ண ஆரம்பிச்சான். அந்த பொண்ணும், மாமா எங்களை நம்பி பணம் கொடுங்க, நாங்க சீக்கிரமா நல்ல நிலைமைக்கு வந்துடுவோம், நான் அவரை கிட்ட இருந்து பாத்துக்கிறேன்னு சொன்னான். சரி ஏதோ உங்க வாழ்க்கையில உருப்பட்டா போதும்னு ரிட்டையர்ட் ஆனப்ப வந்த பணத்தை அவனுக்கு கொடுத்தேன். அதை வாங்கிக்கிட்டு சென்னைக்கு போயிட்டாங்க. ஒரு மாசம் கழிச்சு ஏதோ கடை ஆரம்பிச்சிருக்கிறதா என் மருமக சொன்னான். நாங்க வரோமா வந்து பாக்குறோம்னு சொன்னதுக்கு, இன்னும் எதுவும் செட் ஆகல மாமா, அப்புறமா எல்லாம் சரி பண்ணிட்டு உங்களை வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னான். சரின்னு நாங்களும் கம்முன்னு இருந்துட்டோம். ஒரு 3 மாசம் கழிச்சு ஒரு வாட்டி வந்து எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாங்க. வீடெல்லாம் பெருசா வாடகைக்கு எடுத்து இருந்தாங்க. வீட்டுல நிறைய சாமான்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்து நாங்க சந்தோஷப்பட்டோம். சரி நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க போல இருக்குன்னு. ஆனா நாங்க அங்க இருந்த அந்த ஒரு வாரமும் எங்களை அவங்க கடைக்கு மட்டும் கூட்டிகிட்டே போகல. நாங்க கேட்டாலும் ஏதோ சாக்கு சொல்லிட்டு இருந்துட்டாங்க. நாங்களும் பெருசா ஒன்றும் எடுத்துக்காம ஊருக்கும் வந்துட்டோம். என் மருமக தினமும் எங்க கூட போன்ல பேசிடுவா. அடுத்த மாசத்துல இருந்து பணம் அனுப்புறோன்னு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவா. ஆனா ஒரு வருஷம் ஆகியும் அவங்க பணத்தை அனுப்புறா போல தெரியல. நாங்களும் எதுவும் கேட்டுக்கல. இப்படியே நாளும் போயிட்டு இருந்தது. வர வர அவங்க கிட்ட இருந்து ஃபோன் வர்றது குறைஞ்சுது. நாங்களா ஃபோன் பண்ணாலும் சரியா பேசுறதில்ல. சரி ஏதோ வேலை பிஸியில இருக்காங்க போல இருக்குன்னு நானும் அமைதியா இருந்துட்டேன். ஆனா இவளுக்கு தான் மனசு கேட்கல. நம்ம பசங்க கண்ணுக்குள்ளேயே நிக்கிறாங்க, அவங்கள பார்க்கணும், வாங்க போலான்னு என்ன கேட்டா. சரின்னு நாங்க ஒரு வாரம் முன்ன கிளம்பி வந்தோம்ப்பா. எங்களை பார்த்ததும் எங்க மருமக முகமே சரியில்லை. ஏன் என்னாச்சு என்றான் கார்த்திக். அப்ப எங்களுக்கு தெரியலப்பா, நாங்களும் இதே போலதான் ஒண்ணுமே புரியாம குழம்பிக்கிட்டு இருந்தோம். எப்பவும் கலகலப்பா இருக்கிற பொண்ணு ரொம்ப டல்லா இருந்தா. ஏதாவது முழுகாம இருக்காளோன்னு இவளும் ஏதேதோ கேட்டு பார்த்துட்டா. ஆனா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு பட்டும் படாம பதில் சொல்லிட்டு அவ ரூம்லயே போய் அமைதியா படுத்துக்கிட்டே இருப்பா. என் பையனும் எங்களை என்ன ஏதுன்னு கூட கேட்காம எங்கேயோ வெளியில போறதும் வர்றதுன்னு இருந்துட்டு இருந்தான். நாங்களும் ஒண்ணுமே புரியாம குழம்பிக்கிட்டு அமைதியா இருந்துட்டோம். சரி நாம வந்தது அவங்களுக்கு ஏதோ பிடிக்கலன்னு நாம ஊருக்கு போயிடலான்னு நேத்து தான் இவ சொன்னா.
நானும் சரிம்மா நாளைக்கு காலையில பசங்க கிட்ட சொல்லிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ராத்திரி படுத்து தூங்கிட்டோம். காலையில வீட்டுல ஏதோ சத்தமா இருந்தது. நாங்க பதறிக்கிட்டு எழுந்து பார்க்கும்போது வீட்டுல நிறைய பேர் உள்ள வந்து ஆள் ஆளுக்கு எல்லா சாமானையும் எடுத்துட்டு இருந்தாங்க. நாங்க பதறிக்கிட்டு என்னப்பா நீங்கெல்லாம் யாருன்னு கேட்டோம். அப்பதான் அவங்க சொன்னதை கேட்டு எனக்கு கொலைய நடுங்கிடுச்சுப்பா என்றார். ஏன் அவங்க என்ன சொன்னாங்க என்று பதட்டமாக கேட்டாள் பவித்ரா. என் புள்ள அந்த ஏரியால இருக்கிற எல்லார்கிட்டயும் சீட்டு பிடிக்கிறேன்னு பணத்தை வாங்கி எல்லாரையும் ஏமாத்திருக்கான். எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், நான் உங்களுக்கு அங்க வேலை வாங்கி தரேன் இங்க வேலை வாங்கி தரேன்னு போய் சொல்லி பணத்தை வாங்கியிருக்கான். அடக்கடவுளே, அந்த பணத்தை எல்லாம் என்ன பண்ணாரு? ஏதோ ஃப்ரெண்ட்ஸுங்களை நம்பி பிஸ்னஸ் பண்றேன்னு அதுல போட்டு இருக்கான் போல இருக்கு. ஆனா அவங்க மொத்தமா ஏமாத்திட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப உங்ககிட்ட வாங்கின பணம் எல்லாமும் தான் தம்பி என்று கதறினார் சண்முகம். அடக்கடவுளே, அப்புறம் என்னாச்சு? பணம் கொடுத்தவங்க எல்லாம் பணத்தை கேட்டு தொல்லை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் அவங்க அன்னைக்கு ஊரை விட்டு போயிட முடிவு பண்ணிருக்காங்க போல இருக்கு. நாங்க அது தெரியாம அங்க வந்த உடனே அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம எங்க கிட்ட சொல்லிக்காம ராத்திரியோட ராத்திரியா போயிட்டு இருக்காங்க. அடக்கடவுளே என்று பதறினர் கார்த்திக்கும் பவியும். இதெல்லாம் கேட்டு நாங்க ஆடி போயிட்டோம். அங்க இருந்தவங்க எல்லாரும் எங்களை பணத்தை கேட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் கையில இருந்த வாட்சு, செல்போனு, பணம் எல்லாம் புடுங்கிக்கிட்டாங்க. இதோ இவ கழுத்துல இருந்த தாலி சரடு, வளையல், கம்மலை கூட புடுங்கிக்கிட்டாங்க என்று வச்சலாவை பார்த்தார். அவள் ஓவென கதற அவளை சமாதானம் செய்தாள் பவித்ரா. அப்புறம் என்ன ஆச்சு ஐயா? எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நாங்க எவ்வளவோ சொல்லி கதறிட்டோம். ஆனா அவங்க எங்களை விடல. அப்புறம் உன்னை போல அங்க ஒரு புள்ளதான் வந்து எங்களை காப்பாத்தி எங்களை அங்கிருந்து போயிடுங்கன்னு அனுப்பிட்டான். நாங்களும் எப்படி எப்படியோ அங்க இருந்து ஓடி வந்துட்டோம். எங்க போறது என்னன்னு தெரியாம இங்க வந்து உக்காந்துட்டு இருந்தோம். இப்போ ஊருக்கு போறதுக்கு கூட பணம் இல்லை, போனும் தொலைஞ்சு போயிடுச்சு என்று கண்களை துடைத்து கொண்டார். ஐயா, உங்க பொண்ணோட நம்பர் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்றான் கார்த்திக். தெரியாது தம்பி, முன்னெல்லாம் செல்போன் இல்லை, நாம தான் நம்பரை போட்டு பேசுவோம், அதனால நம்பரு தெரியும். ஆனா இப்ப செல்போன்லயே எல்லா நம்பரும் இருக்கிறதால எந்த நம்பரும் மனசுல நிக்கல. அதுல இருக்கும், அப்படியே போட்டு என் பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட பேசுவேன், அவ்வளவுதான் என்றார். அவரை பரிதாபமாக பார்த்த கார்த்திக், சரி ஐயா, நீங்க வாங்க, எங்க வீட்டுக்கு போலாம். காலையில நான் உங்களை பஸ் ஏத்தி விடுறேன் என்று அவர் கைகளை பிடித்து கொண்டான். இல்ல தம்பி, முதல்ல ஊருக்கு போய் எங்க வீட்டுல விழுந்துடணும். எனக்கு இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் மனசுல ஏதோ பாரமா இருக்கு என்றார் சண்முகம். அவரை பரிதாபமாக பார்த்த கார்த்திக், சரி உங்க இஷ்டம் போலவே செய்யலாம், முதல்ல வந்து நீங்க சாப்பிடுங்க என்று அவர்களை அங்கிருந்த ஹோட்டலுக்கு அழைத்து சென்று சாப்பிட வைத்தனர். இருவரும் கடகடவென சாப்பிட்டு முடிக்க அவர்களை பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்தனர் கார்த்திக்கும் பவியும். பிறகு இருவரையும் அழைத்து கொண்டு பஸ் ஸ்டாண்ட் சென்று சேலம் பஸ்ஸில் ஏற்றிய கார்த்திக் சண்முகத்திடம் பர்சில் இருந்து சில 500 ரூபாய் நோட்டுகளை எடுத்து கொடுத்தான். சண்முகம் சங்கடத்தோடு அவனை பார்க்க, ஐயா நான் உங்க புள்ள போல, நீங்க சங்கடப்படாம வாங்கிக்கோங்க என்றான். தம்பி, உன் விலாசம் இருந்தா கொடுப்பா, ஊருக்கு போனதும் நான் இந்த பணத்தை. ஐயா, நீங்க அன்னைக்கு எனக்காக சிரமம் பார்க்காம என் மேல அக்கறை எடுத்து பாடம் கத்து கொடுத்தீங்க. என்னை போல எத்தனையோ பேருக்கு பணம் வாங்காம ஃப்ரீயாவே டியூஷன் சொல்லி கொடுத்தீங்க. அதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா நான் இப்போ உங்களுக்கு உதவி செய்யறது ரொம்ப கம்மி தான். தயவு செஞ்சு எனக்காக நீங்க இதை ஏத்துக்கணும். ஒரு குருவுக்கு நான் கொடுக்கிற தட்சணைய நீங்க மறுக்க கூடாது என்றான். அவன் தலையில் கை வைத்து ஆசிர்வதித்த சண்முகம், நீ நல்லா இருப்ப கண்ணு என்று கண்கள் கலங்க ஆசிர்வதித்தார். தம்பி, ஊருக்கு வந்தா கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வா கண்ணு என்றாள் வச்சலா. சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று பஸ்ஸை விட்டு இறங்கினான் கார்த்திக். பஸ் புறப்பட அவளுக்கு கையை காட்டிவிட்டு காரிடம் வந்தவனை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள் பவித்ரா. என்ன பவி அப்படி பாக்குற என்றான் கார்த்திக். உண்மையா சொல்லுங்க, அவங்க யாரு என்றாள் பவி அமைதியாக. கார்த்திக் சிரித்து விட்டு, தெரியாது பவி என்றான். அது எனக்கும் தெரியும், ஆனா இப்படி யாருன்னே தெரியாம நீங்க அவருக்கு உதவி செய்யறத பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க என்றாள். பவி, நான் கார் எடுக்க போகும்போது அவங்கள பார்த்தேன். அவங்க பேசிட்டு இருந்ததை கேட்டு அவங்களுக்கு உதவி செய்யலான்னு போனேன். ஆனா அந்த பெரியவர் ரொம்ப தன்மானம் பார்க்கறவர்னு தெரிஞ்சுது. அதனால என் உதவியை அவங்க ஏத்துப்பாங்களான்னு யோசிச்சேன். அப்பதான் அவங்க பேசினதை வச்சியே அவங்க கிட்ட நான் உங்க ஸ்டூடெண்ட் தான்னு போய் சொல்லி உதவி பண்ணேன். நல்ல வேளை நீ வந்து ஏதாவது உளறி வைக்காம இருந்தியே என்று சிரித்தான். ஏங்க, உங்களை நான் அவ்வளவு கூடவா புரிஞ்சிக்க மாட்டேன்? நீங்க அவங்களுக்கு உதவி பண்ணத்தான் இதுவரை சேலத்துக்கே போகாத நீங்க சேலத்துல படிச்சேன்னு சொன்னதும் வந்த சிரிப்பை கூட அடக்கிக்கிட்டு அமைதியா இருந்தேன் என்று சிரித்தாள். நீ தான் பெட்டர் ஆஃப் என்று கார்த்திக்கும் சிரித்துவிட்டு, சரி வா போலாம் என்று காரை எடுத்தான். டிக்கெட்டை வாங்கி கொண்டு அக்காடா என சீட்டில் சாய்ந்த சண்முகத்திடம், என்னங்க அந்த புள்ளை யாருங்க? உங்ககிட்ட படிச்சான்னு சொல்றானே, எப்ப படிச்சான்? உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா என்றாள் வச்சலா. அதுதான் எனக்கும் சரியா ஞாபகம் வரலம்மா, நானும் எப்படி எப்படியோ யோசிக்கிறேன், ஒன்னும் சரியா மட்டுப்படல என்றார். எது எப்படியோ ஆபத்து நேரத்துல வந்து உதவி செஞ்சான். நீங்க எப்பவோ அவனுக்கு பாடம் சொல்லி கொடுத்ததை மனசுல வச்சுக்கிட்டு இப்ப வந்து உங்களுக்கு உதவி பண்ணிட்டு போறான் பாருங்க என்றாள்.
ஆமாமா, பெத்த புள்ள நம்மள அம்போன்னு தவிக்க விட்டுட்டு போயிட்டான். ஆனா நான் எப்போ பாடம் சொல்லி கொடுத்த புள்ள என்ன ஞாபகம் வச்சுக்கிட்டு வந்து உதவி பண்ணிட்டு போறான். இப்படிப்பட்ட உயர்ந்த குணம் உள்ளவங்களால தான் நாட்டுல மழையே பெய்யுது. அவன் நல்லா இருக்கணும் என்றார். இத்துடன் அவன் யார் கதை முற்றும். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.